அனைவருக்கும் வணக்கம். kpy bala exposed அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்துருந்துச்சு. அந்த வீடியோ நான் போட்டது தான் போட்டேன். உங்களால் என்ன பண்ண முடியுமோ தரமாக பண்ணீங்க. நான் வந்து அதில் என்ன கன்வே பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கு புரியலை, சிலருக்கு புரிஞ்சிச்சு. புரிஞ்சவங்க நல்லா தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. புரியாத பலர் புரியாத கேள்விகளை எனக்கே திருப்பி கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விகளுக்கான பதிலை இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லணும்ட்டு வந்திருக்கேன். ஏன்னா எந்த வீடியோக்குமே நான் அந்த வீடியோவை போட்டுட்டு இந்த வீடியோவில் நீங்கள் இப்படி சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டாவது வீடியோ மேக் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலில் இப்படி ஒரு வீடியோ வருது. அதற்கு காரணம் நான் சொன்னது தப்பாக கன்வே ஆயிருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மறுபடியும் புரிய வைக்கணும் அப்படின்ட்டு நான் இங்கே வந்திருக்கேன். நான் உங்கள்கிட்ட ஷார்ட்டாகவே சொல்கிறேங்க. K P Y Bala exposed, K P Y Bala சர்வதேச கைக்கூலியா, kpy பாலாவுக்கு எந்த மாதிரியான இன்கம் சோர்சஸ் இருக்கு, உமாபதி சார் அந்த வீடியோவில் என்ன பேசியிருக்கிறாங்க, இவர் பண்ணியிருக்கக்கூடிய உதவிகள் என்ன. ஆனால் ஒரு பர்டிகுலர் ஆம்புலன்ஸை வச்சு மட்டும்தான் இப்போதைக்கு மீடியா அவரை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் இவர் படம் நடிச்சதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னா, இவருடைய படம் ஐம்பது கோடி அடிச்சிருக்குமேங்க, ஏன் அடிக்கல? நேபாள நடந்த ஜென்செட் போராட்டத்திற்கும் அதே மாதிரி ஒரு போராட்டத்தை இவர் தூண்டிடுவாரு அப்படின்ட்டு பேசுறதுக்கும் உமாபதி சாருக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? ஏன் இப்போ வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகராகவே இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுவோமாங்க, அவர் நிறைய உதவி பண்றாரு அப்படின்னு வச்சுக்கிடுவாங்க. அவர் தப்பு பண்ணாரு அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்தனமா அப்படியே நம்பிக்கிட்டு போய் அவர் பின்னாடி போய் நிற்க போறது கிடையாது. அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தளபதி விஜய் அவர்கள். தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு பல இடங்கள்ல பேசிக்கிட்டு வராங்க. அவர் தப்பாவே பேசினாலும் ஏ ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்கரேஜ் பண்ண போறது கிடையாது. தப்பா பேசினாருன்னா தப்புன்னு சொல்லிட்டு பேசக்கூடிய மீடியாக்கள் இங்க நிறைய இருக்கிறாங்க. அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய மீடியாக்களும் இங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனால் அவர் கரெக்டாக பேசினா அவர் பின்னாடி நிற்கக்கூடிய பேரும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அப்படி ஒரு நபரை கண்மூடித்தனமா நம்பிட மாட்டாங்க. சரிங்க, வீடியோக்குள்ள போய் நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலுங்க, பாலாவிற்கு நம்ம போன வீடியோவில் என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, பாலா அவர்கள் எக்ஸ்போஸ்ட்னு ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவில் இப்படிலாம் பேசியிருக்கிறாங்க, அவர் ஆம்புலன்ஸை பற்றி தப்பாக சொல்லியிருக்கிறாங்க, மிஸ்டேக் ஆயிருக்கு, இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அந்த இதுக்கு கிடையாது, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் இன்சூரன்ஸ் எடுக்க முடியும், அதனால எஃப்சி இல்லாத இன்சூரன்ஸ் இல்லாத ஆம்புலன்ஸ் வாங்கி தான் பாலா கொடுக்குறாரு, கொடுத்து ஒரு வீடியோவை போடுறாரு, அதுக்கு ஃப்ரேம் செட் பண்ணுறாரு, அதுக்கு எடிட்டு போடுறாரு, அதுக்கு ஆங்கிள் வைக்கிறாரு, கேமரா ஆங்கிள் வைக்கிறாரு, ஸ்கிரிப்ட் எடுக்கிறாரு, பேசுறாரு, சாங் எடிட் பண்றாரு, இப்படிலாம் சொல்லிட்டு வளர்ந்துடக்கூடாது, அவருடைய பேரை கெடுக்கணுங்கிற பேர்ல செய்யப்பட்ட ஒரு விஷயம். அந்த ஜேர்னலிசம் அப்படிங்கிற பேர்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. நான் போன வீடியோல நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அது நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நேபாளில் நடந்த ஜென்செட் போராட்டத்தையும் பாலா இப்படிதான் ஒரு கூட்டத்தை உருவாக்க போறாரு, அடுத்து பாலா பின்னாடி தமிழ்நாட்டு இளைஞர்கள் நிற்பாங்க அப்படிங்கும்போது ஒரு சின்ன விஷயத்தையும் கொளுத்தி போட்டு அதை பெருசா ஆக்கி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தூண்டக்கூடிய நபராக பாலா இருப்பாரு. இவரை இயக்குறது முழுக்க முழுக்க கார்பரேட் தான். இவரை உருவாக்கி விட்டு இவரை அரசியலில் நிற்க வச்சு இவரை ஜெயிக்க வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான காரியத்தெல்லாம் சாட்சிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. அப்படி பாலாவிற்கு கைக்கூலியாகவே அவர் இருக்கட்டுமேங்க. அவர் கைக்கூலியா இருந்தாருன்னா அவருடைய அக்கௌண்ட் பேலன்ஸை ஏன் அவர் காட்ட போறாரு? அவர் எதுக்காக மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு வந்து அவர் ஒரு வீடியோ போடலாம், மக்களே எனக்கு வந்து ஃபண்ட் வேணும் அப்படின்னு போட்டீங்கன்னா ரெண்டே நாள்ல ஒரு கோடி ரூபாய் கூட கலெக்ட் ஆகும் அவருக்கு, அவ்வளவு பவர் இருக்கு அவருக்கு. ஆனா அவர் ஏன் அதை பண்ணல? ஒரு ஒரு பொண்ணுங்க, அவர் லவ் பண்ற பொண்ணு, அந்த பொண்ணு சொல்லுது, அதனாலதான் அவளுக்கு இன்ன வரைக்கும் கல்யாணம் நடக்கல, அது உங்களுக்கு தெரியுமா? அந்த பொண்ணு சொல்லுது, நீ உனக்காக ஏதாவது சேர்த்து வச்சுக்கோ, உனக்காக நீ ஏதாவது பண்ணிக்கோ, நீ வீடு கட்டு, நீ கார் வாங்கு, எல்லாருமே இப்ப எல்லாத்தையுமே செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. இவர் சொல்றாரு, அதை வச்சு என்ன பண்ண போறேன், மக்களுடைய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு மக்களுக்காக எல்லாத்தையுமே செலவு பண்றாரு. அதனால மட்டுமே அந்த பொண்ணு அவரை விட்டுட்டு போகுது. அதையும் மீடியால அவர் சொல்லியிருக்கிறாரு. இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. அவருக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற காரணமா இருந்துச்சுன்னா கார்பரேட் கம்பெனியே இவர் ஏற்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அங்கிருந்து இவர் பணம் வாங்கியிருப்பார்ல, அந்த பணத்தை வச்சு இவர் என்ன பண்ணாரு? மக்கள் தானே செலவு பண்ணாரு, மக்கள் தானே பாத்துக்கிட்டாரு. காந்தி கண்ணாடி திரைப்படம்னு ஒண்ணு வருது. நீங்க சொல்ற மாதிரி இவர் ஒரு போராட்டத்தை தூண்டிடுவாரு, இவர் வந்து ஒரு இளைஞர் பட்டாளத்தை பின்னாடி வச்சிருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா காந்தி கண்ணாடி படம் எதுக்கு ஓடல? ஓடலை அப்படிங்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகுது ரேட். அப்படின்னு இருக்கும்போது காந்தி கண்ணாடி திரைப்படத்தை ஒரு ஒரு முப்பது லட்சம் பேர் போய் பார்த்திருந்தா கூட முப்பது கோடி ரூபாய் ஆச்சுங்க. இன்ட்டு நூறு போட்டா, இப்போ டிக்கெட் நூறு ரூபானே வச்சுக்கிட்டா கூட முப்பது கோடி ரூபாய் ஆச்சு. முப்பது லட்சம் பேர் போய் பார்த்திருந்தா. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஏன் போல, ஏன் பார்க்கல சொல்லுங்க? படம் நல்லா இருந்தா பாராட்ட போறாங்க, நல்லா இல்லாட்டி விட்டுட்டு போக போறாங்க. இதுக்கும் இவர் ஒரு படம் நடிச்சிட்டாருங்கிறதுக்கும் இவர் நிறைய உதவி பண்றாரு அப்படிங்கிறதுக்கும் முடிச்சு போட்டு எங்கேயோ ஒரு மூலையில நடந்த ஒரு போராட்டத்தை முடிச்சு போட்டு இவரை கவுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல்வாதிகள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு நான் பேசியிருந்தேன். அப்படி நிறைய யூடியூபர்ஸும் பாலாவுக்கு அகேன்ஸ்டா பேச ஆரம்பிச்சாங்க. இப்படி அகேன்ஸ்டா பேசும்போது தான் நான் உள்ள போய் என்ன பண்ணியிருந்தேன்னா, எல்லாருமே ஏன் வெளியில போயிட்டு இருக்கிறாங்க, நான் செட்டு வெளியில இருந்து வரப்போட அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற கோணத்துல யோசிச்சு ஒன்று பேசியிருந்தேன். அது நான் முழுக்க முழுக்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னடான்னா, இவர் இதெல்லாம் பண்ணிடுவாருங்கிற ஒரு பயத்துல தானே இளைஞர்கள் பட்டாளம் கூடிரும், போராட்டத்தை நடத்திடுவாரு, அடுத்த சிஎம் ஆயிடுவாரு, அதானே உங்களுடைய பயம். அவர் அதெல்லாம் வரமாட்டான்னு அவர் சொல்லிட்டாரு, இருந்தாலும் நீங்க அதை தானே வச்சு பேசுறீங்க. அப்படி நீங்க பேசுறதாவே இருக்கட்டுமே. அப்படி தமிழ்நாட்டோடைய அரசியல் மீதும் மக்கள் மீதும் உங்களுக்கு ரொம்ப அளவு கடந்த மரியாதை இருக்கு, அளவு கடந்த அக்கறை இருக்கு அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் ஒழுங்கா போயிட்டு இருக்கா? இன்னைக்கு இருக்கிற சிஎம் நல்லா தான் ஆட்சி பண்றாரா? இல்லாட்டி போன சிஎம் நல்லா தான் ஆட்சி பண்ணாரா? இல்லாட்டி ஒரு ரெண்டே கட்சிகள் மட்டும் தான் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் தமிழ்நாட்டு உருப்பட நிலைமையில இல்ல. அப்ப புதுசா யாராவது வரணும், புதுசா வர்றவங்களும் நல்லவங்களா இருக்கிறாங்களா? இதெல்லாம் ஏன் நீங்க ஆராய்ச்சி பண்ண மாட்டீங்க? பத்து கோடி மக்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற தேர்தலை பத்தி பேசுங்க உமாபதி சாரு. அப்புறம் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய எம்எல்ஏக்கு, எம்பிக்கு, சிஎம்க்கு இவங்களுக்குலாம் எப்படி ரேஞ்ச் ரோவர் கார் வருது? எப்படி ஐநூறு ஏக்கர்ல விளை நிலங்கள் வருது? எப்படி தொழிற்சாலைகள் வருது? சீனி சக்கர தொழிற்சாலையெல்லாம் அவங்க எப்படி ரெடி பண்றாங்க?
எப்படி ஜவுளி கடை கட்டுறாங்க, பல மாடியில் கட்டுறாங்க, அப்புறம் Range Rover car, Fortuner car, இதெல்லாம் ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எப்படி கிடைக்குது? சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய். ஆராய்ச்சி பண்ணுங்க, பேசுங்க. இதை தான் நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு அவ்வளோ ஹேட்டட் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. நான் என்ன சொல்றேன், எக்ஸ்போஸ் பண்ணி விடணுமா? பண்ணுங்கன்றேன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எம்எல்ஏ இருக்கிறாங்க, போய் எக்ஸ்போஸ் பண்ணுங்க. ஒவ்வொருத்தர் வீடு வீடா போங்க, ஒவ்வொருத்தர் ஏரியாவுக்கும் போங்க. அவங்க அங்கே என்னெல்லாம் பண்றாங்க, என்ன தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய வருமானம் என்ன, அவங்க குடும்பம் எவ்வளோ சம்பாதிச்சிட்டு இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுங்க. இதை தான் நான் சொன்னேன். இதை சொன்னதுக்கு பாலாட்ட நீ எவ்வளோ பணம் வாங்கிட்டு அந்த வீடியோ போட்ட அப்படின்ட்டு மனசாட்சி இல்லாமல் கேட்குறாங்க. பணம் வாங்கிட்டு வீடியோ போட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஒருத்தரை இவ்வளோ உயரத்துல வச்சு நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு வீடியோ, ஒரே ஒரு வீடியோ வரும், அது உண்மையா பொய்யான்னு கூட ஆராய்ச்சி பண்ண மாட்டீங்க. அப்படியே அந்த மனுஷன் அப்படி கீழே இறக்கி விட்டுருவீங்க. அப்படின்னா அடுத்து உதவி செய்யறதுக்கு யார் வருவா சொல்லுங்க? இன்னைக்கு பாலா ராகவலானந்த் சாரோட படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்களுடைய எண்ணிக்கையை பத்தி உங்களுக்கு தெரியுமா? பாலாவால ஒரு பைக்கை வாங்கி டெலிவரி வேலை பார்த்து அவங்களுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நலனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவங்களுடைய குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு கேமரா முன்னாடி வச்சு பேசிட்டு இருக்கிறீங்கல்ல, நீங்க பேசுற இதே வார்த்தையை அந்த ஆம்புலன்ஸ்ல போன நபர்களும், பசி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்ச நபர்களும், சைக்கிளுக்கே வழி இல்லாம ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி கிடைச்சா போதும்னு நினைச்சிட்டு இருக்கிற நபர்களும் சொல்லட்டும், நான் ஒத்துக்கிறேன் பாலா வந்து ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று கேட்டிருந்தீங்க source of income. Source of income தான் நான் சொல்லியிருந்தேங்க. அவர் ஈவெண்ட் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் ஈவெண்ட் போனாருன்னா நம்ம நினைக்கிற அளவுக்கு பேமெண்ட் கிடையாது, லட்சக்கணக்கில் பேமெண்ட். மூன்றாவது விஷயம் நீங்க கேட்டிருந்தது, உமாபதி சாரோடைய எந்த கொஸ்டினுக்குமே ஆன்சர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உமாபதி சாரோடைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் உமாபதி சாருக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ சொல்லியிருந்தேன்னா, பாலா அண்ணனை நம்ம இவ்வளோ நாளா இப்படி பார்த்தோம், இப்போ எப்படி நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிறத வச்சுதான் அந்த வீடியோ நான் போட்டேன். சரிங்க, பாலா வந்து ஃபேக்குன்னே வச்சுக்கிடுவோம், பாலா ஆம்புலன்ஸ் எல்லாமே ஃபேக்குன்னே வச்சுக்கிடுவாங்க. அவர் படிக்க வச்ச குழந்தைகள்லாம் ஃபேக்கா? அவர் போய் நேரடியாக போய் காசு கொடுக்குறாரு, அது ஃபேக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கவர்மெண்ட்டே தயங்கின ஒரு விஷயத்த வீடு வீடா போய் பண்ணாரே, அது ஃபேக்கா? கேமரா தூக்கிட்டு போறாரு, பப்ளிசிட்டி பண்றாரு, அந்த பப்ளிசிட்டினால பல பேர் உதவி பண்ணாங்களே, அது ஃபேக்கா? உமாபதி சார் சொன்னாரு, சும்மா நீங்க வந்து ஒரு ஒரே கிளிப்ல நீங்க எடுத்துருக்கலாமே, நீங்க எதுக்கு ஆங்கிள் வைக்கிறீங்க, எதுக்கு ஸ்கிரிப்ட் ரைட் பண்றீங்க, இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் பண்ண போய் தாங்க அவருடைய வீடியோஸ் ட்ரெண்டா போச்சு. இன்ஸ்டாகிராம்ல வந்து எவனும் ரெவன்யூ தரப்போறது கிடையாது, இன்ஸ்டாகிராம்ல தான் அவர் வீடியோ போடுறாரு. அது மூலமா உன்னை பார்த்து நான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன், உன்னை பார்த்து நான் உதவி பண்றேன், உங்களை மாதிரி நானும் ஆகணும், உங்களை மாதிரி நான் என்கிட்ட இருக்கிற காசை எனக்கு போக மிச்சத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி பண்றேன், என்கிட்ட வந்து நிற்கிறவங்கள உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி அங்கே கமெண்ட்ஸ் போட்டவங்களுடைய எண்ணிக்கையும் லைக் போட்டவங்களுடைய எண்ணிக்கையும் மட்டும் நீங்க போய் பாருங்களேன். அவர் எதுக்கு இதை சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்றாருன்னு உங்களுக்கு புரியும். சென்னை அப்படிங்கிற சிட்டி வெள்ளத்துல மூழ்குது. அங்க மூழ்கக்கூடிய மக்களுக்கு பிரெட்டு, பால், பிஸ்கட்டு ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் கொடுக்க வேண்டியது யாரு? கவர்மெண்ட். கவர்மெண்ட்டு நீங்கள் தண்ணியெல்லாம் குறையட்டும், ரேஷன் கடையெல்லாம் திறக்கட்டும், ரேஷன் கடையில் வந்து நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிட்டு போயிருங்க. வீட்டில் பல டாக்குமெண்ட் இல்லாமல் போச்சு, ரேஷன் கார்டு இல்லாமல் போச்சு, ஸ்மார்ட் கார்டு இல்லாமல் போச்சு. ஸ்மார்ட் கார்டு இருந்தால் தான் நாங்கள் கொடுப்போம், ஸ்மார்ட் கார்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் இந்த அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் எந்தவித நிபந்தனைகளும் இல்லாமல் மக்களை போய் நேரடியாக பார்த்து மக்கள் அங்கே கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சோடனே அவரும் உடனே ஆயிரம் ரூபா கொடுத்தது யாரு? அதை வந்து அவர் எந்த நோக்கத்தில் பண்ணாரு சொல்லுங்க. இன்ன வரைக்கும் நான் சொல்றேன், அவர் அவருக்காண்டி ஏதாவது ஒன்று கேட்டுக்கிறாரா? ஒரு காந்தி கண்ணாடி படத்துடைய திரைப்படம், அந்த திரைப்படத்துக்கு அவர் ப்ரொமோஷன் பண்ணாரு. அது எல்லாருமே பண்றதுதான். ஒரு ஒரு திரைப்படம் வருது அப்படின்னா ஒரு நாலு நாற்பது லட்சம் பேரை ஃபாலோவர்ஸாக வைத்திருக்கக்கூடிய நபர் பாலா. அவர் அவருடைய இன்ஸ்டாகிராம்ல இப்படி என்னுடைய திரைப்படம் வந்திருக்கு, போய் பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துலையும் தப்பு இல்லையே. இதை எல்லாரும் தான் பண்ணிட்டு இருக்காங்களே. இப்படி கூட்டம் சேர்த்து இவர் அவருக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த உமாபதி சார் சொல்லட்டு, யூஸ் பண்ணிக்கிட்டுருவாரோ, இவங்களை யூஸ் பண்ணிடுவாரோ, மக்கள் ஏமாந்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல தானே அவர் பேசுறாரு. அது நடக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்னு நான் சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறவங்கள பத்தி பேசுங்கன்னு நான் சொல்றேன். அதை ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அது புரியாம கமெண்ட்ல வந்து காய்ச்சி பூச்சுன்னு கத்துனீங்கன்னா நான் டெலிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அப்படியே தமிழ்நாட்டு மக்களை யாராவது ஏமாத்தணும் அப்படின்ட்டு நினைச்சாங்கன்னா அவங்க ஆட்சியில இருக்க போறது கிடையாது. அடுத்த முறையே அவங்க வந்து விலகி போயிடுவாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்களுக்கு நல்லாவே புரியும். அப்படியே பாலா மக்களை ஏமாத்தி அரசியலுக்கு வந்து ஆட்சிக்கு வந்தாலுமே அவர் நல்லது பண்ணல அப்படின்னா மக்கள் அவரை தூக்கி எறிய தான் போறாங்க, ஓரம் கட்ட தான் போறாங்க. அவருடைய அவர் சம்பாதிச்ச பேர் புகழ் எல்லாத்தையும் ஒரே நொடியில ஒடிச்சுவாங்க மக்கள். அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையே இல்லை. மக்கள் அவ்வளோ கிளவரா இருக்கிறாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, இந்த பேசிட்டு இருக்கிறீங்களே, உண்மையோ பொய்யோ ஒன்று ஓடிட்டு இருக்குல்ல, அதை மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல, அது போதும். அதை உண்மைன்னு நம்புறவங்களுக்கு உண்மை, பொய்ன்னு சொல்றவங்களுக்கு பொய், அவ்வளவுதான். அது எஃப்சி இல்லாத, இன்சூரன்ஸ் இல்லாத வாட்டர் ஆம்புலன்ஸாவே இருந்தாலும் சரி, அந்த ஆம்புலன்ஸ்ல உயிர் பிடிச்சவங்களுடைய எண்ணிக்கையை அவர் கேட்கிறாரு. எப்படியோ அந்த ஒரு உயிராவது அந்த ஆம்புலன்ஸ்ல காப்பாற்றப்பட்டிருக்குல்லங்க, அது போதுங்க. கவர்மெண்ட் இந்த இடத்துக்கு எங்களால் ஆம்புலன்ஸ் அனுப்ப முடியாது, இது மலைப்பகுதியா இருக்கு அப்படிங்கிற சொன்ன இடத்துல என்னுடைய ஆம்புலன்ஸ் ஓடும் அப்படின்ட்டு போய் ஆம்புலன்ஸை நிப்பாட்டினவர் பாலா. ஒரு அரசியல், ஒரு அரசு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் கொண்டு போய் பண்ண ஒரே காரணத்துக்காண்டி தான் இன்னைக்கு இவ்வளோ சஃபர் ஆயிட்டு இருக்காரு. மக்களும் ஒரு கட்டத்துல அவரை தூக்கி எறிய ட்ரை பண்றீங்க. இன்னமும் அவர் மேலும் மேலும் நல்லதான் பண்ண போறாரு. ஸோ ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, உண்மையாகவே பாலா கார்பரேட்டோடைய கைக்கூலியாவே இருந்தாலும் மக்களுக்கு நல்லதான் பண்றாரு, அதை யாரும் மறுக்க முடியாது. அது மூலமா மக்கள்கிட்ட இருந்து அவர் இதை வாங்கிட்டாரு, இதை பறிச்சிருக்காருன்னு ஒரு விஷயத்த சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். வேற என்ன வீடியோ பார்த்துருப்பீங்க, கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பத்தி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar S K subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.